ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. தொடர்புக்கு 7338824242.
WhatsApp மூலமாக நடந்து வரும் மோசடிகளை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு Meta நிறுவனத்திடம் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சமீப காலமாக சமூக வலைதள செயலிகள் மூலமாக நடக்கும் மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. Cyber arrest எனப்படும் புதிய வகை மோசடி இந்தியாவில் அதிகரித்துள்ளது. இது பெரும்பாலும் வாட்ஸ்அப் செயலி மூலமே அரங்கேறுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சில நாட்களுக்கு முன்னர் மோசடியில் ஈடுபடுவதாக புகார் அளிக்கப்பட்ட சுமார் 59,000 வாட்ஸ்அப் கணக்குகளை மத்திய உள்துறை அமைச்சகம் முடக்கியது. ட்ராய் எனப்படும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் மோசடி விவகாரத்தில் மத்திய மின்னணு மற்றும் ஐடி அமைச்சகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியது. இதை Meta நிறுவனத்திடம் மின்னணு மற்றும் ஐடி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து மத்திய மின்னணு மற்றும் ஐடி துறையின் செயலர் கிருஷ்ணன் கூறுகையில், இந்திய ஐடி விதிகளின்படி ஒவ்வொரு சமூக வலைதள நிறுவனமும் ஒரு குறைதீர் குழுவை வைத்திருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் குறைகளை கேட்டு சரி செய்ய வேண்டும். ஏற்கனவே நடந்த மோசடிகளுக்கு நடவடிக்கை எடுத்தாலும் புதிய வழிவகைகளை கண்டுபிடித்து மோசடியில் ஈடுபடுகின்றனர். வாட்ஸ்அப் செயலி மூலம் பல மோசடிகள் நடப்பதை Meta நிறுவனத்திற்கு தெரியப்படுத்திவிட்டோம். எனவே Meta நிறுவனம் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிருஷ்ணன் கூறினார்.